வணக்கம் நண்பர்களே. அஹ் நம்ம வாட்ஸ்அப் மெசேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து புதுசாக ஒரு மெசேஜ் வந்து பயங்கரமாக எல்லாம் ஃபார்வர்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா வந்து S I R பட்டியலில் பேர் ஏற்றுறவங்கெல்லாம் வந்து தங்களோட பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கான்னு சொல்லி ஒரு வெப்சைட்டில் சர்ச் பண்ணலாம். அந்த வெப்சைட் என்னன்னா electoral search dot E C I dot G O V dot in அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டு. அதில் வந்து செக் பண்ணீங்கன்னா உங்களுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கான்னு பார்த்துக்கலாம். என் பேரை நான் பார்த்துட்டேன், உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, உடனே உறுதிப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த மெசேஜோட உரு உண்மைத்தன்மை தெரியாமல் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக உண்மை என்னன்னா இந்த electoral search dot E C I dot G O V dot என்ற வெப்சைட் வந்து உண்மையான வெப்சைட் தான். அதாவது இது வந்து தேர்தல் ஆணையத்தோட அதிகாரப்பூர்வ வெப்சைட் தான். ஆஹ் இதுக்குள்ள நீங்க போனீங்கன்னா உங்களோட வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருக்கான்னு செக் பண்ணலாம். ஆனா இது எந்த டீட்டெயில்னா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்க இல்லையா எலெக்ஷன்ஸ்ல, அதுல இருக்கிற எந்த தொகுதியில நீங்க ஓட்டு போட்டீங்க, எந்த பூத்துல ஓட்டு போட்டீங்க, அந்த லிஸ்ட் தான் இருக்கும். அதாவது இதுல இருக்கிற டீட்டெயில் வந்து கொஞ்சம் பழைய டீட்டெயில், இதற்கும் எஸ்ஐஆருக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே இந்த லிங்க் இருக்கு. நம்ம இந்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த லிங்கை தொட்டிருந்தாலும் நம்ம வந்து நம்மளோட இதை சர்ச் பண்ணிக்கலாம். ஆஹ் அதுல வந்து இந்த இந்த வெப்சைட்ல நீங்க போனீங்கன்னா வந்து நம்பரை வச்சு சர்ச் பண்ணிக்கலாம், அல்லது உங்களுடைய பேரை வச்சு சர்ச் பண்ணிக்கலாம், அல்லது உங்களுடைய எபிக் நம்பர் ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு கூட சர்ச் பண்ணிக்கலாம். அதை எப்படி நீங்க சர்ச் பண்ணாலும் உங்களோட ஓட்டர் ஐடி வந்து டவுன்லோட் ஆகி காமிக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து எஸ்ஐஆருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. S I R முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிகாரப்பூர்வமான வரைவு வாக்காளர் பட்டியலை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் பதினாறாம் தேதி தான் வெளியிடுறதாவே சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் இது voters dot E C I dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்ல தான் பெரும்பாலும் வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஃபார்வர்ட் மெசேஜை ஃபார்வர்ட் பண்றவங்க கிட்ட சொல்லுங்க, இது உண்மையான மெசேஜ் கிடையாது. டிசம்பர் பதினாறு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. டிசம்பர் பதினாறுக்கு அப்புறம் தான் ஓட்டர் லிஸ்ட் வெளியாக போகுது, வரைவு வாக்காளர் பட்டியல். அதுல உங்க பேர் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க சொல்லி அவங்களுக்கு தெளிவுபடுத்துங்க.